ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா உருளைக்கிழங்கு பட்டாணி உங்கள் வீட்டில் இருக்குதா? இதை வச்சு 3 சாப்பாடுக்கு ஒரே டிஷ்ஷாக நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் குக்கரில். நான் உருளைக்கிழங்கு ஒரு 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நான் வந்து ஒரு 2 விசிலுக்கு வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணி வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கீரி உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 வர மிளகா சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூனுக்கு வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா காரம் நமக்கு கரெக்டாக இருக்கும். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு பட்டாணி, இதை வந்து அந்த தண்ணியோடய நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணியோட உள்ளே சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ளே இறங்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு 1/4 மூடி தேங்காய் வந்து நீங்கள் திருவி கூட உள்ளே சேர்த்துக்கலாம். நான் கீரி தான் உள்ளே சேர்த்துருக்கிறேன். இது கூட 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நைஸாக பேஸ்ட்டாட்டாக அரைச்சிருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டிதான். ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நான் இதை வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா 3 in 1 use பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் ஒரு 4-5 பீஸ் உருளைக்கிழங்கும் அப்புறம் வந்து பட்டாணி இது எல்லாத்தையும் வந்து ஒரு தனியாக ஒரு பவுலுக்கோ இல்லை ஒரு குக்கருக்கோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு மத்து வச்சோ இல்லை மேசர் வச்சோ நல்லா வந்து நைஸாக வந்து நைஸாக வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, மசால் தோசைக்கு, அது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங்கை வந்து தோசை ஊற்றி அது கூட நடுவில் வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அது வந்து மசால் தோசையாக யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த குழம்பு, பட்டாணி குழம்பு, அந்த தண்ணி, அந்த கிரேவி இருக்கும் பார்த்தீங்களா, அதை இது கூட கொஞ்சம் ஒரு 4-5 கரண்டிக்கு வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து நம்ம பூரிக்கோ சப்பாத்திக்கோ நம்ம வந்து மார்னிங் டிஃபனுக்கு இடியாப்பத்துக்கோ இல்லை நம்ம காலையில் என்ன டிஃபன் நம்ம செய்கிறோமோ அது கூட சேர்த்துக்கோங்க. அப்போம்போது இது வந்து கெட்டியாக இருக்கும், திக்காக இருக்கும். அப்போம்போது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ள குழம்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அது வந்து பட்டாணி உருளைக்கிழங்கும் தண்ணியாகவே தான் இருக்கும். தனியாக மீன்ஸ் அது வந்து குழையாமல் அது கொஞ்சம் அப்படியே கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டெக்ஸ்சரில் உள்ளதை வந்து நம்ம ரைஸ்க்கு வந்து யூஸ் பண்ணால் அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரியா குருமா மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம டிஃபனுக்கு பிரித்து எடுத்துக்கலாம். அதை வந்து அப்படியே நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அப்பளமோ இல்லை ஒரு வத்தலோ நம்ம வந்து ஒரு ஆம்லெட் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா லஞ்சு நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். இது மாதிரி நீங்கள் வந்து அவசரமாக எதனாச்சும் வெளியில் போகணும், இல்லை நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிரும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து நான் மார்னிங் வந்து இப்போ பூரி தான் நான் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பூரி நமக்கு நல்லா வந்து உப்பெல்லாம் வந்துருச்சு. பூரிக்கு நம்ம வந்து இதை சைட் டிஷ்ஷாக இப்போ நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த குழம்பு வந்து நான் லஞ்சுக்கு வந்து அப்படியே வச்சுக்க போகிறேன். அது கூட நான் ஏதாச்சும் அப்பளம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு லஞ்சு இன்றைக்கி வந்து ஈஸியாக எனக்கு முடிஞ்சிடும் வேலை. I hope கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.